பொருள் சேர்க்கறது தான் இருக்குது எல்லாமே. எப்படியும் பொருள் சேர்த்து பிற்காலத்தை வாழ நினைக்கிறான். எல்லா சாது சங்கங்களும் அவன் மைய கருத்தை நினைக்கிறான். எப்படியும் பொருள் சேர்க்கணும், நம்ம ப நம்மளுக்கு பணம் இருந்தால் தான் தவத்தை முடிக்க முடியும்னு சேர்க்கிறான். ஆரம்பமே அடிப்படையை ஓட்டம் வந்துடுச்சு. நீ ஏயா உனக்கு பொருள் பொருள் சேர்க்கும் போதே மற்றவன் உழைப்பாச்சே, அவனை நீ ஏமாச்சேன் பொய் சொல்லி நான் வாங்குவேன். பொய் சொன்னாவே நிச்சயம் ஆன்மா கடை தேர முடியாது. பொய் சொல்லி வாங்குதான் சொல்லுவேன். காசாசை உள்ளவருக்கு ஞானம் இல்லைன்னா, ஆசை இருந்தால் உனக்கு காசு தானே வரும். ஆக பொருளை சேகரிக்கும் போது ஒரு எவன் ஒருவன் பொருள் சேர்க்கிறதை முறையோடு அறிந்தானோ, பொருள் இப்படிதான் சேர்க்கணும் என்று அறிகின்றவன் தான் கடவுளாகலாம். அப்போ அதுதான் பெரும் பாவமே வந்து சேரும். அப்போ பொருளை பொய் சொல்லி வாங்குகிறவனுக்கு அருள் இல்லாமல் போகும். அப்போ அருள் இல்லாமல் போ அவன் என்ன சொல்கிறான், பழியஞ்சி பார்த்தோம், பொருள் சேர்க்கும் போது பழி கஞ்சியும் வந்து வந்துற்ற பொருளை பகுத்துண்ணு வா பகுத்துண்டு வாழும் பண்புள்ள மக்களுக்கு வாழ்க்கையிலே தடையே இல்லை. வலி எஞ்சல் எஞ்சாண்டும் இல்லை, வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லைன்னு அர்த்தம். ஆகவே பொருளை சேர்க்க கற்றுக்கொள்ளணும். எப்படி சேர்க்கணும்னா முறையோடு வகையோடு சேர்க்க கற்றுக்கொள்ளணும். வகை தொகையோடு சேர்க்கிட்ட சேர்த்த பொருள் தான் நமக்கு ஆன்மாவுக்கு ஆக்கம் தரணும். அன்போடும் அருளோடும் வாரா பொருளாக்கம் பொருளார் பொருளை விடணும். அன்போடும் அருளோடு வந்த பொருள் தான் நமக்கு பொருந்தணும், இல்லைன்னா பொருந்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறோம். ஆக இதெல்லாம் ஞானிகள் சொல்லிட்டு இருப்பாங்க. சரியா, இப்போ நம்மளுக்கு அந்த அறிவு எப்போ வரும்னு கேட்டால் தினம் தினம் தியானம் செய்தால் தான் இந்த அறிவு வரும். இல்லைன்னு சொன்னால் எப்படியும் பொருள் சேர்க்கணும் போது புத்தி வந்துடும். அவன் இவனை சேர்த்துக்கிட்டு மூ மூட்டை கட்டிக்கிட்டு பாவி ஆகிடுவான். தலைவன் ஆசி. நம்ம அன்பர்கள் போத என்ன செய்யணும், சிறந்த முயற்சி உள்ளவனாக இருக்கணும். நம்மளுடைய வருவாய், நம்ம உணவு உடையெல்லாம், நம்ம நம்ம சுகபோகங்கள்லாம் நம்மளோட உழைப்பில் இருக்கணும். அதை முத வைத்துக்கணும்.